வடபகுதி கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளை தடுத்து மீனவர்களை பாதுகாக்குமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனினால் நேற்று சபை ஒத்திவைப்பு வேளையில் பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டது. சட்டவிரோதமாக கடற்றொழில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதால் உண்மையான மீனவர்கள், மீனவ குடும்பங்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள். எனவே அரசாங்கம் தடை செய்யப்பட்ட சட்டவிரோத கடற்றொழில்களை உடனடியாக நிறுத்தி மக்களின் வாழ்வாதாரத்துக்கு உதவ வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார்.
கடல் தொழிலில் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை சட்டவிரோதிகள் செய்து வருவதால் உண்மையான மீனவர்கள், மீனவ குடும்பங்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள். அரசாங்கமானது தடை செய்யப்பட்ட சட்டவிரோத தொழில்களை உடனடியாக நிறுத்தி மக்களின் வாழ்வாதாரத்துக்கு உதவ வேண்டும். வடக்கு கடல் இப்போது சட்டவிரோதிகளின் ஆளுகையில், அதாவது கட்டுப்பாட்டில் உள்ளதாக எண்ணுகின்றேன். சுருக்கு வலை, வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல், டைனமிட் வெடி வைத்து மீன்பிடித்தல் உள்ளிட்ட சட்டவிரோத தொழில்களால் வடக்கு கடல் நிரம்பியுள்ளது. சட்டத்துக்கு புறம்பான வகையில் சட்டவிரோதிகளின் ஆட்சி வடக்கு கடலிலே நடக்கின்றது. அமைச்சர் அவர்களே, உங்களுடைய ஆட்சி வடக்கு கடலிலே இல்லை. வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணம் ஆகிய 4 மாவட்டங்களிலும் மீனவர்கள், மீனவ குடும்பங்கள் அதிகமாக உள்ளனர். மீன்பிடியாளர்களை தவிர பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இத்தொழிலை நம்பி வாழ்கின்றார்கள். சுமார் 10,500க்கு மேற்பட்ட பெண் தலைமை குடும்பங்கள் கூட இதனை நம்பி வாழ்கின்றார்கள். முன்பு இப்படி சட்டவிரோத தொழில்கள் இல்லை. முன்னைய காலத்தில் மீனவ சமூகம் மிகவும் செழிப்பாக இருந்தார்கள். இப்போது மீனவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியே. முன்னைய ஆட்சியாளர்கள் சட்டவிரோதிகளின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தாததால் இப்போது விரிவடைந்து கடல் முழுவதும் சட்டவிரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டது.
இந்த சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வழிமொழிந்து உரையாற்றினார்.
கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களுக்கு என்பிபி அரசாங்கம் தேசிய பட்டியலையும் கொடுத்து இந்த அமைச்சு பதவி, மீன்பிடி அமைச்சு பதவியும் தந்து வில்லங்கத்தை உங்களுடைய கையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இது ஒரு வில்லங்கம். இது தமிழருடைய தமிழ் அமைச்சர் ஒருவர் இந்த துறைக்கு பொறுப்பாக வைக்கிறதுடைய நோக்கம் தமிழருக்கிடையிலே மோதப்படட்டும், வடமாகாணத்திலே எத்தனையோ மீனவர்கள் இருக்கிறார்கள். இந்த மீனவருடைய பிரச்சனைக்கு தீர்வு காணுவது உங்களுடைய தலையிலே சுமக்கப்பட்டிருக்கு. ஆனால் உங்களுக்கு அரசாங்கம் இதுக்கான ஒத்துழைப்பு வழங்குமான்றது கேள்விக்குறியான ஒரு விடயம். நீங்களும் JVP இல்லாவிட்டால் NPP உடைய நீண்டகால உறுப்பினர் என்ற அடிப்படையிலே நீங்களும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கம் செய்யாவிட்டாலும் கூட அரசாங்கத்துக்குள்ளே இருந்து இதுக்காக குரல் எழுப்ப முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். நாங்கள் உங்களுக்காக உதவுறோம். நாங்கள் வெளியிலே இருந்து இந்த அழுத்தத்தை தாரோம். நீங்கள் உங்களுடைய கேபினட் கூட்டத்திலே சொல்லுங்கள், இப்படி பாராளுமன்றத்துக்கு போக முடியாம இருக்கு, தமிழரசு கட்சியினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் என்னை இந்த விடயம் தொடர்பாக கடும் அழுத்தத்தை கொடுக்கிறார்கள், இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றதை சொல்லுங்கள்.
மேலும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உட்பட ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இந்த பிரேரணைக்கு ஆதரவு தெரிவித்து உரையாற்றினர். இதனையடுத்து இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஆகியோருக்கு இடையே வாத பிரதிவாதம் ஒன்று இடம்பெற்றது.
பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களால் கொண்டு வரப்பட்ட, சாணக்கியன் அவர்களால் வழிமொழியப்பட்ட இந்த பிறர் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள் என்கின்ற போது அதில் மிகவும் முதன்மையிடம் வழி எடுப்பது வேறு எதுவுமல்ல, இழுவை மடி படகு தொழிற்காய் தொழிலாகும். அப்ப அதன் மூலமாகவே இன்றைக்கு விசேடமாக வடக்கில் வாழுகின்ற மீனவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எல்லாமே அழித்தொழிக்கப்படுவது என்பதை நாங்கள் மறுதளிக்க கூடாது. அதே நேரத்தில் அவ்வாறான அழிவு யாரால் முன்னெடுக்கப்படுகின்றது என்பது உங்கள் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். எனக்கு ஒரு கவலையாக இருக்கின்றது, நீங்கள் என்னென்றால் சட்டவிரோதமான மீன்பிடி முறைமைகளை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் அதில் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுவது பொட்டம் ட்ரோலிங் முறையின் மூலமாக. அதை செய்வது வேறு யாருமல்ல, இந்திய இழுவை படகுகள் தான் இதை செய்கின்றது. அதை நீங்கள் சுட்டிக்காட்ட மறுத்தில் விட்டீங்க, என்னமோ தெரியவில்லை. இருந்தாலும் கூட பரவாயில்லை. அமைச்சென்ற வகையில் இந்த சட்டவிரோதமான தோழர் 5 நிமிஷம் தான் இருக்கு. சட்டவிரோதமான இந்த சட்டவிரோதமான
ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இழுவ படகு முறை என்றது சட்டவிரோதமான ஒரு முறைதான். இந்த நாட்டிலே இலங்கைக்குள்ளே இழுவ படகு முறை செய்கிறவர்களை முதல் நீங்கள் நிறுத்தி காட்டுங்களேன், அவங்களை நிறுத்துவோம். நாங்கள் இழுவ படகு முறை சட்டவிரோதமான அனைவரையும் தான் நிறுத்த சொல்றோம்.
நன்றி நன்றி. ஓ அல்ல, அதனால வேண்டிதான்.
இதிலே
ஓ அதனால என்ன சாணைக்கு நான் சொல்லுகின்றேன் என்னவென்றால், உண்மையிலேயே இலங்கையிலும் இழுவை மடி படகுகள் 700க்கு அதிகமான படகுகள் இருக்கின்றன.
இது சம்பந்தமாக அண்மையில் ஒரு கணக்கீடும் செய்யப்பட்டது. அது தொடர்பாக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களிலே வருகின்ற சட்டமூலம் ஒன்று இருக்கின்றது, புதிய சட்டமூலம். அந்த சட்டமூலம் சம்பந்தமாக இது சம்பந்தமாக ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். அது எதிர்வரும் காலங்களில் நாட்டில் இருக்கின்ற மக்களோடும் மீனவர்களோடும் மீனவ தலைவர்களோடும் உரையாடப்படும். அந்த சட்டமூலத்திலும் கூட நாங்கள் சொல்லுகின்றோம், வேறு எதுவுமல்ல, அவ்வாறான இழுவை மடு படகுகளுக்கான, அதாவது அவைகளுக்கு குறித்தொதுக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களில் மாத்திரமே அவர்கள் மீன்பிடிப்பதற்கான அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அது பிறகு அனைவருடைய விருப்பத்துடனே நிறைவேற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.